Welcome to Chithus clip Tamil. இன்றைக்கி ஒரு நல்ல சூப்பரான சுவையான ஒரு snacks recipe தான் karapori. அடுப்பே பற்ற வைக்காமல் அப்படியே செய்யலாம். இப்போ ரெண்டு கப்பு பொரி நான் எடுத்துக்கிட்டேன். பொரி வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கிற பொரி, அப்படியே இப்போ ஃப்ரெஷ்ஷான பொரியாக இருக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட் இருக்கும். அதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு பத்து சொட்டு தேங்காய் எண்ணெய். இதோட ஒரு கைப்பிடி துருவுன கேரட், ஒரு கைப்பிடி பொடியாக வெட்டின பெரிய வெங்காயம், இதோட ஒரு தக்காளி வந்து உள்ளே இருக்கிற அந்த விதை பகுதியெல்லாம் எடுத்துகிட்டு சதை பகுதி மட்டுமே வேர்க்கடலை சைஸ்க்கு வெட்டி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இதோட பொடியாக நறுக்குன மல்லித்தழை கொஞ்சம் நல்லா பொடியாக நறுக்கி போட்டுடணும். போட்டுட்டு ஒரு பத்து வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை, நல்லா வாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். உப்பு வந்து ஏற்கனவே பொரியில் இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு ஒரு ரெண்டு பிஞ்சு உப்பு போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி இந்த க கடலைக்கு ஏற்ற மாதிரி அதில் மட்டும் உப்பு இருந்தால் போதும், அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கணும். போட்டுட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு தடவை மட்டும் நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் எலுமிச்சம் சாறு கடைசியில் தான் விடணும். ஏன்னா முதல்ல எலுமிச்சம் சாறு விட்டோம்னா அப்படியே பொரி ஊறி போன மாதிரி ஆயிரும். இப்போ ஒரு பத்து சொட்டு எலுமிச்சம் சாறு விடுறேன். நல்லாயிருக்கும் இந்த டேஸ்ட்டு, இந்த வாசனை எல்லாம் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ஒரு கால் டீஸ்பூன் நெய் இதோட கலந்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு உடனே நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம். நல்லாயிருக்கும், பக்கா டேஸ்ட்டில் இருக்கும். முடிஞ்சால் இதுக்கு மேலே வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கிற மிக்சர் இருந்துச்சுன்னா மிக்சர் தூவி விட்டு சாப்பிட்லாம் உடனே. அடுப்பே பற்ற வைக்காமல் ஈஸியான ஒரு snacks recipe இந்த karapori செய்கிறது அவ்வளவு ஈஸி. நீங்களும் இதை கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.